தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராக மாறுகிறார். அதன் பிறகு அங்கு பணியா பணிகளை விஸ்தரித்து ஆலப்புழா மாவட்டத்தினுடைய ஒரு டிவிஷனுடைய செயலாளராக, பிறகு மாவட்ட செயலாளராக, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக, அகில இந்திய ரீதியில் தேசிய கவுன்சிலினுடைய உறுப்பினராக மாறுகிறார். அவர்தான் அந்த முப்பத்தி ரெண்டு பேர் என்று நாம் வழக்கமாக சொல்லுவோம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றில். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயற்குழுவிலிருந்து வெளியேறி வந்த அந்த முப்பத்தி ரெண்டு தோழர்களில் ஏற்கனவே முப்பத்தோரு பேர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள், மறைந்து விட்டார்கள். முப்பத்தி ரெண்டாக மிச்சம் இருந்த தோழர் வி எஸ் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அன்றைக்கு அந்த முப்பத்தி ரெண்டு பேர் என்று நினைக்கிற போது தமிழ்நாட்டில் தோழர் பி ஆர் உட்பட, கோவையினுடைய தோழர் கே ரமணி உட்பட நான்கு தோழர்கள் தமிழகத்திலிருந்து தேசிய கவுன்சிலுடைய உறுப்பினர்களாக இருந்தவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏழாவது கட்சி காங்கிரஸை அழைப்பது என்று முடிவெடுத்து தெனாலியில் முடிவெடுத்து ஏழாவது காங்கிரஸ் கல்கட்டாவில் அறுபத்தி நாலு அக்டோபர் நவம்பர் மாதங்களிலே நடப்பது என்பதற்குள்ள ஏற்பாடுகளை செய்தவர். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஸ்தாபக தலைவராக இருந்த தோழர் வி எஸ் தொழிலாளர்களை திரட்டுவதிலிருந்து பணியை துவக்கி விவசாய தொழிலாளர்களுடைய ஒப்பற்ற தலைவராக மாறி கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி தனியாக வந்த பிறகும் அதனுடைய மாவட்ட செயலாளர், மாநில செயற்குழு உறுப்பினர், மத்திய குழு உறுப்பினர் அறுபத்தி நாலிலிருந்தே என்று பொறுப்புகள் வகித்து அரசியல் தலைமைக்குழு உறுப்பினராகவும் இருந்தவர். பொது வாழ்க்கை பணியினுடைய ஒரு பகுதியாக சட்டமன்ற பணிகள் என்று வருகிற போது ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினராக, அதில் இரண்டு முறை எதிர்கட்சி தலைவராக, ஒரு முறை ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக என்று உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு அது பொறுப்பில் இருக்கிற காலத்திலும் இல்லாத காலத்திலும் அயராது பணியாற்றிய, மக்களுக்காக மக்கள் மொழியிலேயே பேசி மக்களோடு தொடர்பு கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்ட தளபதியாக மாறியவர் தோழர் வி எஸ் அச்சுதானந்தன். உடல் அடக்கம் செய்யப்படுகிற போது அது ஆலப்புழை மாவட்டத்தினுடைய வலிய சுடுகாடு என்று சொல்லக்கூடிய புரட்சியாளர்கள் பலர், தோழர் கிருஷ்ணப்பிள்ளை உட்பட உள்ள பெரும் புரட்சியாளர்களை அடக்கம் செய்த அந்த மண்ணிலேதான் என்னையும் அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவருடைய இறுதி யாத்திரை அங்கு நடைபெற இருக்கிறது. கேரள மண்ணில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்குவதற்கு, இந்தியா முழுதும் வலுவான ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவாக வேண்டும் என்பதற்காக எல்லா வகையான அநியாயங்களையும் தட்டி கேட்கக்கூடிய குணம் ஆரம்ப காலத்திலிருந்து துவங்கி இறுதி நாள் வரை அதை தொடர்ந்தவர். மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக சமூகத்தில் நடக்கக்கூடிய எல்லா அவலங்களையும், சமூக அவலங்கள் அனைத்தையும் எதிர்த்து போராடுகிற ஒரு மிகப்பெரிய தலைவராக, கம்யூனிஸ்ட் தலைவராக, ஒரு இலக்கணமாக வாழ்ந்தவர் தோழர் அச்சுதானந்தன் அவருடைய நினைவிற்கு அஞ்சலி செலுத்துகிற போது அவர் விட்டு சென்ற பணிகளை வழக்கமாக சொல்வது என்பதல்ல, அந்த பணிகளை நிறைவேற்றுவது என்பது கடினம். ஆனால் அர்ப்பணித்து ஆற்றிய பணி, எண்பத்தைந்து ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கை என்பது ஒரு சாதாரணமானதல்ல. அந்த பணியை நிறைவேற்றிய ஒரு மாபெரும் தலைவருடைய நினைவிற்கு அஞ்சலி செலுத்துகிறேன். அச்சுதானந்தன் நாமம் வாழ்க. அவருடைய பணிகளை முன்னோக்கி எடுத்துச் செல்ல இயன்றதனைத்தையும் செய்வோம் என்று உறுதியேற்போம் என்று சொல்லி அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன். நன்றி.